வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே. ரிஷபராசிக்காரன் ஒரு நாள் வெற்றி பெறுவான் என்றால் அது நிச்சயம். ஆனால் அவன் அடுத்த பாதை நம்பிக்கையால் நிரம்பியதாக இருக்கும். இவர்களின் உள்ளத்தில் நிலம் போல பொறுமை, மரம் போல வேரூன்றிய சிந்தனை, மலர் போல இதமான பாசம் இருக்கும். அவர்கள் எளிமையை நேசிப்பவர்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கை அழகுடன் பிரகாசிக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் மென்மையாகவும் இருப்பார்கள். ஆனால் அந்த அமைதியின் பின்னால் ஒரு மாபெரும் ஆற்றல் மறைந்து கிடக்கும். அவர்கள் ஆவேசமடைவது அரிது. ஆனால் ஒரு முறை கோபம் வந்தால் அது அடங்காதது. அவர்களின் சொல் மிக வலிமையானது. அவர்கள் ஒருமுறை கூறியதை மறக்க மாட்டார்கள். தங்கள் முடிவை மாற்ற மாட்டார்கள். மக்கள் இவர்களை அமைதியானவர்கள் என்று எண்ணினாலும் அவர்களின் மனதில் கடல் அளவிற்கு ஆழம் இருக்கும். அவர்களின் சிந்தனையில் நிதானம், அவர்களின் செயல்களில் உறுதி, அவர்களின் குரலில் நம்பிக்கை. இதுவே ரிஷபராசியின் அடையாளம். அவர்கள் வாழ்க்கையில் மெதுவாக நடப்பார்கள். ஆனால் சென்ற இடத்திலேயே அடையாளம் விட்டு செல்வார்கள். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் நம்பிக்கை மிக்கவர்களும் உண்மை உள்ளவர்களும். ஒருவரை நேசித்தால் முழுமையாக நேசிப்பார்கள். ஒருவரை நம்பினால் முற்றிலும் நம்புவார்கள். அவர்கள் தங்கள் உறவுகளை நீண்ட காலம் பேணும் ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களுக்கு அன்பு என்றால் வாக்குகளால் அல்ல, செயல்களால் வெளிப்படும் உணர்ச்சி. ஒருவரை புண்படுத்தாமல் இருக்க முயல்வார்கள். ஆனால் உண்மையை சொல்லும் போது தயங்க மாட்டார்கள். இவர்களுடைய மனம் இயற்கையுடன் இணைந்தது. மலர் வாசம், இசை, அழகு ஆகியவற்றில் மன அமைதியை பெறுவார்கள். இவர்களிடம் ஒரு இயற்கையான காந்த சக்தி இருக்கும். அதனால் யாரும் அவர்களுடன் பேசும்போது அமைதியும் நம்பிக்கையும் உணர்வார்கள். அதேபோல் ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் இவர்களின் வாழ்க்கையில் அழகு, வசதி, செல்வம் மற்றும் ஆடம்பரம் முக்கிய பங்காற்றும். சுக்கிரன் இவர்களுக்கு கலை உணர்வு, நிதானமான சிந்தனை, பணம் சேர்க்கும் திறன் ஆகியவற்றை அளிக்கிறான். அவர்கள் பொறுமையுடன் உழைப்பார்கள். அவர்களின் உழைப்பின் பயன் பெரும் வெற்றியாக மாறும். அவர்கள் கடன் வாங்கி வாழ மாட்டார்கள். தங்கள் உழைப்பால் தான் செல்வம் சேர்ப்பார்கள். அவர்களின் வாழ்க்கை வெளிப்படையாக பிரகாசிக்கும். ஆனால் அந்த பிரகாசம் அவர்களின் சிரத்தையும் கட்டுப்பாட்டையும் பிரதிபலிக்கும். சில நேரங்களில் பிறர் நினைக்காத அளவிற்கு இவர்களிடம் ஒழுங்கும் திட்டமிடலும் இருக்கும். அவர்களின் மனதில் ஒரு நாள் நான் வெற்றி பெறுவேன் என்ற உறுதி எப்போதும் நின்று கொண்டிருக்கும். ஏனென்றால் ரிஷபம் ஒருபோதும் அவசரப்படாது. அவர்கள் அறிந்திருப்பார்கள் ஒரு மரம் வளர்வதற்கு நேரம் தேவை என்பதை. அதுபோலவே அவர்களின் வாழ்க்கை மெதுவாக ஆனால் நிலைத்தன்மையுடன் வளர்கிறது. அவர்களுக்கு தற்காலிக வெற்றிகளால் பெருமை இல்லை. அவர்கள் நிரந்தர நிலையை விரும்புவார்கள். அவர்களின் ஒவ்வொரு முடிவும் சிந்தனை நிறைந்திருக்கும். வாழ்க்கையில் ஒரு தடையோ ஒரு தாமதமோ வந்தாலும் அவர்கள் மனம் தளராது. மாறாக இது எனக்கு பாடம் என்று எடுத்துக்கொள்வார்கள். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் இலக்கை அடையும் வரை எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டாலும் நின்றுவிட மாட்டார்கள். அவர்களின் மன வலிமை பாறை போல உறுதியானது. அதனால்தான் அவர்கள் ஒரு நாளில் ராஜபாட்டையிலேயே நிற்பார்கள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் இவர்களுக்கு பிறவியிலேயே ஒரு மாதிரியான காந்த சக்தி இருக்கும். அவர்களிடம் ஒரு விதமான புனித கவர்ச்சி உள்ளது. அது வெளிப்படையாக தெரிந்தாலும் அதன் ஆழம் அவர்களின் நயமான நடையில், இனிய குரலில் மற்றும் அமைதியான முகத்தில் தெரியும். சுக்கிரன் அவர்களுக்கு கலை உணவை மட்டுமின்றி வாழ்க்கையை அழகாக அமைக்கும் திறனையும் அளிக்கிறான். அவர்கள் வீடு அமைக்கும் போது அழகும் வசதியும் இரண்டையும் சமநிலைப்படுத்துவார்கள். உடை அணியும் முறை முதல் பேச்சு வரை எல்லாம் நிதானம், நாகரிகம், நயமிக்க நடை. அவர்களின் வாழ்க்கை பெரும்பாலும் அழகான ஒழுங்கு என்ற சொல்லில் அடங்கும். சுக்கிரனின் அருள் பெற்றவர் என்பதால் அவர்களிடம் செல்வம் தாமதமாக வந்தாலும் அது நீடித்து நிற்கும். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு சனியின் பாக்கிய திசை முக்கியமான தாக்கத்தை அளிக்கும். சனி அவர்களுக்கு கடின உழைப்பின் வழியே நன்மை தருவான். சுக்கிரன் அதற்கு அழகையும் நிம்மதியும் சேர்ப்பான். இந்த இரு கிரகங்களின் இணைவு வாழ்க்கையில் பொறுமையால் பூரண வெற்றி எனும் யோகத்தை உருவாக்கும். ரிஷபராசிக்காரர் சனி ஆதிக்கத்தில் வந்தால் அவர் தொழிலில் பெரிய தலைவர் ஆகிறார். சுக்கிரன் ஆதிக்கத்தில் இருந்தால் அவர் கலை, வடிவமைப்பு, அழகு, கட்டிடம், நிதி மற்றும் பொழுதுபோக்கு துறைகளில் உயர்வு காண்பார். சில நேரங்களில் குருவின் பார்வையும் இவர்களுக்கு ராஜயோகம் தரும். 35 வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை நிதானமாகவும் செல்வம் நிறைந்ததாகவும் மாறும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் பணம் சம்பாதிக்கும் திறமையில் தனித்துவம் கொண்டவர்கள். அவர்கள் சிந்தித்து செலவிடுவார்கள். ஆனால் வாய்ப்பை கண்டால் முதலீடு செய்ய தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு நிலம், கட்டிடம், வணிகம், நிதி, வங்கிகள், அழகு சாதனங்கள், இசை மற்றும் உணவு துறைகள் மிகவும் பொருத்தமானவை. அவர்கள் தொழிலில் மிதமான தொடக்கத்துடன் ஆரம்பிப்பார்கள். ஆனால் ஒரு நாளில் பெரிய அளவில் வளர்வார்கள். அவர்களின் பணம் மெதுவாக வரும். ஆனால் ஒரு முறை வந்தால் நீடிக்கும். அவர்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை விட நீடித்த நிலையை விரும்புவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தொழிலில் நிதானம் காரணமாக பிறரை விட தாமதமாக வெற்றி பெறலாம். ஆனால் அவர்களின் வெற்றி குலையாதது. அதே போல ரிஷப ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக உயிரையே விடுவார்கள். அவர்களுக்கு வீட்டின் அமைதி மிகப்பெரிய செல்வம். அவர்கள் உறவுகளை மிகவும் மதிப்பார்கள். பெற்றோர், சகோதரர்கள், துணைவர்கள், குழந்தைகள் எல்லோருடனும் அன்பான பிணைப்பை வைத்திருப்பார்கள். குடும்பத்தில் ஒருவேளை கலகம் வந்தாலும் அதை சமநிலைப்படுத்தும் திறமை இவர்களிடம் உண்டு. அவர்கள் கோபம் அடைந்தாலும் அதை வெளியில் காட்ட மாட்டார்கள். அதற்கு பதிலாக அமைதியால் சமாதானம் செய்வார்கள். அவர்களின் வீடு எப்போதும் அழகாக வசதியாகவும் இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் அவர்களின் வாழ்க்கையில் அழகையும் ஒழுங்கையும் தருகிறான். அவர்கள் தங்கள் குடும்பத்தாருக்கு உறுதியான ஆதரவாக இருப்பார்கள். இந்த மனிதர் வீட்டில் இருந்தால் எல்லாம் நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லும் அளவுக்கு அமைதி தருவார்கள்.
குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் நம்பிக்கை. எந்த நிலைமையிலும் அவர்கள் தங்கள் மனதை இழக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, ஒரு பயணம். அதனால்தான் சோதனைகள் வந்தாலும் அவர்கள் அடங்க மாட்டார்கள். அவர்களின் பொறுமை அவர்களின் தாயகமான நிலத்திலிருந்து வந்தது போல ஆழமாக இருக்கும். அவர்களின் நம்பிக்கை சில நேரங்களில் அதிசய வெற்றிகளையும் உருவாக்கும். அவர்கள் சோதனைகளை எதிர்கொள்வார்கள், ஆனால் அதிலிருந்து வளர்ச்சி காண்பார்கள். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் படிப்படியாக முன்னேறி மாபெரும் உயர்வை அடையும் விதமாக அமைந்திருக்கும். 40 வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை பிரகாசிக்கும். அவர்களின் பெயரும் செல்வமும் நிலைத்து நிற்கும். அந்த வகையில் சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சமாக இருக்கக்கூடிய மாதமே ஐப்பசி. இந்த அக்டோபர் மாதத்திற்கு பிறகு நவம்பர் 16ஆம் தேதி வரையிலான ஐப்பசி மாதத்தில் மழை, வெள்ளம், புயல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அரசியல்வாதிகள், பெரும் புகழ் மிக்கவர்கள், தொழிலதிபர்கள், உலகத் தலைவர்கள், பிரதமர்கள், இராணுவ தளபதிகள், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அந்த வகையில் இந்த அக்டோபர் 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையிலான ஐப்பசி 3 முதல் 9ஆம் தேதி வரையிலான அந்த மாதத்திற்கான ரிஷபராசிக்காரர்களின் பலன்கள் குறித்து பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை பெறும் அற்புதமான காலகட்டம் இது. இதுவரை தடைப்பட்டு கொண்டே வந்த இழுபறியான விஷயங்கள் அனைத்தும் இனி அடுத்தடுத்து நடக்கும் அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். முருகன் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. நீண்ட நாட்களாக மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பூர்வீகமாக இருந்து வந்த இடத்தில் என்ன செய்யலாம் என பல ஆண்டுகாலமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும். அவையெல்லாம் மாறி ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லும் காலகட்டம் ஏற்படும். நீண்ட மாதங்களாக வராமல் இருந்து வந்த பணங்கள் அனைத்தும் வந்து சேரும். தொழில் அனுகூலம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர முயற்சிகளை எடுப்பதும் நல்லது. தொழிலில் அனுகூலம் ஏற்படும். சிக்கல்கள் தீரும். படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். யோகமான காலகட்டமாக இருக்கும். அடிவயிறு கழிவு பாதையில் சிறு பாதுகாப்பும் கூட மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. சீரண உறுப்புகளில் பாதிப்பு இருக்கக்கூடிய ரிஷபராசினர் கவனமாக இருப்பதும் நல்லது. மேலும் ஜோதிடத்தின்படி கிரகங்கள் தொடர்ந்து தங்களின் ராசி மற்றும் நட்சத்திரத்தை தொடர்ந்து மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த ஆண்டு இறுதியின் பல சாதகமான கிரக மாற்றங்களும் நடைபெற இருக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஒவ்வொரு நேரத்திலும் வெவ்வேறு வகையான மாற்றங்களை குறிக்கின்றன.
திரிக்கிரக யோகம் என்பது ஒருவரின் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்த யோகமாகும். சில கிரகங்கள் வேகமாக நகரும், அதே போல சில கிரகங்கள் மெதுவாக நகரும். இந்த மாற்றங்கள் மக்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை தருகிறது. டிசம்பர் மாதத்தில் புதன் தனுசு ராசிக்கு நகர்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் திரிக்கிரக யோகம் உருவாகிறது. இதனால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பது குறித்து பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உருவாகப் போகும் திரிக்கிரக யோகம் பல நன்மைகளை வழங்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். மேலும் அவர்களின் தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். இதன் காரணமாக அவர்கள் வாழ்க்கையில் நிலவி வந்த பல்வேறு பிரச்சனைகள் இப்போது முடிவுக்கு வரலாம். இந்த யோகத்தால் ரிஷப ராசிக்காரர்கள் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வரலாம். திருமண வாழ்க்கையில் அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் இப்போது துல்லியமாக செயல்படும். மேலும் வெளிப்படையான தொடர்புகள் மூலம் குடும்ப வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியும். இந்த காலகட்டங்களில் அவர்களின் ஆரோக்கியம் திருப்தியாகவே இருக்கும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களின் பிறப்பு நட்சத்திரம் பூமி தத்துவத்துடன் நெருங்கி இணைந்தது. அதனால் இவர்களுக்கு நிலம், வீடு, சொத்து, கட்டிடம், நில வர்த்தகம் போன்ற துறைகள் வாழ்க்கையில் பெரும் பலனை அளிக்கும். ஒரு ரிஷபராசிக்காரர் என் சொந்த வீடு என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக் கொள்கிறார் என்றால் அவர் அதை எப்படியாவது அடைவார். சற்று தாமதமாக இருந்தாலும் உறுதியுடன் நிறைவேற்றுவார். அவர்களின் வீட்டில் அழகும் சுகவாசமும் கலந்திருக்கும். கண்ணுக்கு தெரியாதபடியே நிம்மதி நிறைந்த ஆற்றல் இருக்கும். சுக்கிரன் அவர்களுக்கு வீட்டை ஒரு சந்தோஷ தலம் ஆக்கி விடுவான். 30 முதல் 45 வரை இவர்களுக்கு வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்புகள் பெரும்பாலும் உருவாகும். சிலருக்கு 50 வயதிற்கு பிறகு பல சொத்துக்களின் உரிமை வருவது இயல்பாகும். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வாகனங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். அழகான, வசதியான, நவீன வாகனங்கள் இவர்களுக்கு பிடிக்கும். சுக்கிரனின் தாக்கம் காரணமாக அவர்களின் ருசி நுணுக்கமானது. குரு அல்லது சுக்கிரன் 2ஆம், 4ஆம் அல்லது 11ஆம் இடங்களில் இருப்பின் இவர்களுக்கு கார் யோகம் உறுதியாகும். அவர்களுக்கு வாகனம் வெறும் சுக வசதி அல்ல, அது அவர்களின் வாழ்க்கையின் நிலைமையை பிரதிபலிக்கும் ஒரு அடையாளம். சிலர் தங்களின் தொழில் வளர்ச்சியுடன் வாகனங்கள் பலவற்றை வாங்குவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே வாகன விபத்துகளில் இருந்து தப்பிக்க பெரும் பாதுகாப்பு பெறுவார்கள். காரணம், சுக்கிரனின் கருணை வாகனத்தை ஆசிர்வதித்து பயன்படும் போது அவர்களுக்கு சீரான அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். எனவே ரிஷபராசிக்காரர்களின் இதயம் மிகவும் மென்மையானது. அவர்களுடைய காதல் உணர்வு ஆழமானது, நிலையானது. ஒருவரை காதலித்தால் முழு மனதுடன் ஈடுபடுவார்கள். ஆனால் நம்பிக்கை துரோகம் ஏற்பட்டால் நிதானமாக பின்னடைவார்கள். சுக்கிரன் இவர்களுடைய ராசியை ஆளுவதால் இவர்களின் காதல் நாகரிகமானதாக இருக்கும். அதில் அழகும் மரியாதையும் கலந்திருக்கும்.
திருமணத்திற்கு பிறகு அவர்கள் துணையை மிகுந்த பாசத்துடன் காக்கும் தன்மை உடையவர்கள். குடும்பத்தில் சிறிய முரண்பாடுகள் வந்தாலும் சமாதானமாக சமாளிப்பார்கள். இவர்களுக்கு திருமணத்தில் செல்வமும் மகிழ்ச்சியும் சேரும். சிலருக்கு துணைவர் மூலமாக பெரிய வருமானமும் கிடைக்கும். ஒருவேளை காதல் திருமணம் நடைபெற்றாலும் அது நீண்ட நாள் நிம்மதியாகவே இருக்கும். காரணம், ரிஷபராசிக்காரர்கள் அன்பை உணர்ச்சியால் அல்ல, பொறுமையால் பேணுவார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் வாழ்க்கையின் பின்னாலே வளர்ச்சி பெறும் ஒரு நிலையாகும். இளமையில் அவர்கள் பொருளாதார உலகத்தை ரசிப்பார்கள். ஆனால் வயது வளர வளர அவர்கள் வாழ்க்கையின் ஆழத்தையும் தத்துவத்தையும் தேடத் தொடங்குவார்கள். சனியின் திசை வரும்போது அவர்கள் உண்மையான ஆன்மீக பாதையை அடைவார்கள். அவர்களுக்கு சிவன், சக்தி அல்லது லட்சுமி வழிபாடு சிறப்பான பலனை தரும். சிலர் கலை வழியாகவே ஆன்மீகம் அடைவார்கள். இசை, ஓவியம், பாடல், தியானம் ஆகியவை அவர்களின் மனதை அமைதிப்படுத்தும். ஆன்மீகம் இவர்களுக்கு ஒரு தப்பிப்பு கதவாக அல்ல, மாறாக ஒரு நிம்மதியின் ஊற்றாக இருக்கும். வாழ்க்கையின் இறுதி பகுதியிலேயே அவர்கள் எனக்கு தேவையானது என்னது உள்ளமைதிதான் என்று உணர்வார்கள். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களின் மனம் கடலின் அடிப்பகுதி போல அமைதியானது. வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் பல சிந்தனைகள் இருக்கும். ஆனால் அவர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் உணர்வுகளை காப்பாற்றி வைப்பார்கள். இந்த நிதானம் அவர்களுக்கு பெரிய வெற்றியின் ரகசியம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் மனதை கட்டுப்படுத்துவார்கள். அவர்களுக்கு அமைதியாக சிந்திக்கும் திறன் இருக்கும். அவர்கள் முடிவெடுக்கும் நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் ஒரு முறை முடிவு செய்தால் அதிலிருந்து விலக மாட்டார்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்களின் நிதானத்தால் பிறரை பின்தள்ளி விடுவார்கள். சுக்கிரனின் அருள் அவர்களின் மனதில் அழகையும் அமைதிகளையும் உருவாக்குகிறது. அதனால்தான் அவர்களின் வாழ்க்கை எப்போதும் அழகான பொறுமையின் ராஜ்யம் போல இருக்கும். ஏனென்றால் நவம்பர் 25 வரை சனி வக்ரம் என்பதால் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் அல்லது மீனம் ராசியில் உங்களுக்கு வக்ரமான கிரகம் இருந்தால் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொட்டி கிடக்கும். வக்ரமாக கிரகம் இல்லை என்றால் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நவம்பர் 25ஆம் தேதிக்கு பின்னர் சனி வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அதே புரட்டாதி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியை நோக்கி செல்லும். அதற்கு பிறகு கிரகங்கள் வக்கிரமாக இல்லாத ராசியினருக்கு அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்கரம், சனி நிக்கிர நிவர்த்தி ஆகிய அற்புதமான காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு லாபஸ்தானம் 11வது இடத்தில் குரு நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். சனி கர்மாவிற்கான காரகன், குரு ஜீவகாரகன். சனி குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். பெரிய சலுகைகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். கடன்கள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களை விட்டு போன வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நடக்காது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இப்போது நடக்கும். எதிலும் தன்னம்பிக்கையாக இருந்து ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே நடக்கும். நண்பர்களுடன் சண்டை போட்டிருந்தால் அவை சரியாகும். உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும்.
மூத்தவர்களுடன் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அவை சரியாகும். மூத்தவர்களுடன் நல்ல அந்யோன்யம் உருவாகும். சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நிவர்த்தியாகும். காசு பணம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வந்து சேரும். மூத்தவர்களுடன் சேர்ந்து தொழிலில் ஆரம்பிப்பீர்கள். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி அப்பாவுடைய குலதெய்வம் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வருமானங்கள் வரும். சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். தொழில் வேலையிலிருந்து வரவேண்டிய பாக்கியங்கள் வந்து சேரும். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு 108 நாட்களுக்கு பணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த கவலையும் இல்லாமல் இருப்பீர்கள். பெரிய பதவி, கௌரவம், பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் உண்டாகும். அற்புதமான காலகட்டம் என்பதால் இப்போது எடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். ஜாக்பாட் அடிக்கும் காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஏதாவது உதவி செய்வது, வேத பாடசாலைகளுக்கு உணவுக்காக தானமாக கொடுப்பது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் கல்வியில் ஆரம்பத்தில் சற்று மெதுவாக இருப்பார்கள். அவர்கள் உடனே புத்தகத்தை கற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை அவர்களுக்கு புரிந்துவிட்டால் அந்த விஷயத்தை ஆழமாக பிடித்து கொள்வார்கள். அவர்களுக்கு நினைவாற்றலும் நிதானமான சிந்தனையும் இருக்கும். அதனால் அவர்களின் கல்வி வளர்ச்சி நிலையானது. அவர்கள் தேர்வு செய்யும் துறைகள் பெரும்பாலும் கணக்கியல், வணிகம், கட்டிடம், இசை, கலை, அழகு, நிதி அல்லது மேலாண்மை போன்றவை. சிலர் கலை மற்றும் கலாச்சார துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுக்கு 25 வயதிற்கு பிறகு தங்களுடைய உண்மையான திறமை வெளிப்படும். ஒருமுறை ஒரு துறையில் அடிப்பிடித்தால் அவர்கள் அதில் வல்லுநராக மாறுவார்கள். அவர்களின் அறிவு அடங்கிய நதி போல் மெதுவாக ஓடும், ஆனால் ஆழம் கொண்டது. ரிஷபராசிக்காரர்கள் நண்பர்களை மிகுந்த அன்புடன் பேணுவார்கள். அவர்களுக்கு ஒருமுறை நண்பன் என்றால் எப்போதும் நண்பன் என்ற கொள்கை இருக்கும். அவர்கள் தங்கள் நண்பர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் மக்களை வெளியில் அமைதியாக அணுகுவார்கள். ஆனால் அவர்களின் மனம் உள்ளே மிகுந்த நம்பிக்கையுடன் நிறைந்தது. அவர்களின் நண்பர்கள் வட்டத்தில் பெரும்பாலும் நம்பிக்கையானவர்கள் இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் தவறானவர்களால் சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் ஒருமுறை அவர்கள் யாரை நம்பிக்கை இழந்து விட்டார்களோ அந்த உறவை மீண்டும் திறக்க மாட்டார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு மரியாதை எளிதில் கிடைக்கும். ஏனென்றால் அவர்கள் தங்கள் வார்த்தையில் நிதானமும் நேர்மையும் வைத்திருப்பார்கள். அவர்களின் குரலும் அணுகுமுறையும் அமைதியான சக்தியை கொண்டிருக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் எளிதாக அமையாது. சில நேரங்களில் அவர்கள் தாமதமான வெற்றிகளையும் கடுமையான சோதனைகளையும் சந்தித்திருப்பார்கள். ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை பலப்படுத்தும். சனி அவர்களுக்கு தாமதத்தையும் சுக்கிரன் அதற்கு பின் கிடைக்கும் சுகத்தையும் தருவான். அவர்கள் சில நேரங்களில் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் அதிலிருந்து வெற்றியை பிறப்பிப்பார்கள். 28 வயது முதல் 32 வயது வரை சிலருக்கு பொருளாதார சோதனை நேரம் வரும். ஆனால் அதன் பின் பெரும் எழுச்சி ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் சோதனைக்கு பிறகே சாந்தி எனும் வாழ்க்கை சட்டத்தின் உயிரோட்டமான சாட்சி. அவர்களின் வெற்றி எப்போதும் கஷ்டத்தின் பிறகு வரும். ஆனால் அதுவே அவர்களின் நிலைத்தன்மையின் அடையாளம்.
ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென வந்து சேரும். அவர்கள் அதிர்ஷ்டத்தை துரத்த மாட்டார்கள், அதிர்ஷ்டமே அவர்களை தேடி வரும். சுக்கிரன், குரு அல்லது சனி நல்ல திசையில் இருந்தால் அவர்களுக்கு 33, 36, 42, 48 ஆகிய வயதுகளில் பெரிய திருப்பம் ஏற்படும். ஒரு சாதாரண வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கையை மாற்றிவிடும். சிலர் ஒரு நாள் ஒரு சந்திப்பு, ஒரு வார்த்தை, ஒரு நல்ல முடிவு மூலமாக மாபெரும் வெற்றி பெறுவார்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வெளிப்படும், ஆனால் அது நீடிக்கும். திடீர் புகழ் இவர்களுக்கு வேண்டாம். நீண்ட நாள் நிலைத்த பெயரே அவர்களின் இலக்கு. ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் விதி தாமதமாக வந்து சேரும், ஆனால் ஒரு முறை வந்தால் என்றும் நிற்கும் என்ற வரி மிக சரியாக பொருந்தும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் பிறரிடத்தில் ஒரே மாதிரியான மரியாதையை பேணுவார்கள். அவர்கள் யாரிடமும் பொய்யான முகம் காட்ட மாட்டார்கள். மேலும் இந்த நேர்மைதான் அவர்களுக்கு நிலையான சமூக மரியாதையை தரும். அவர்கள் பெரிய செல்வந்தர்களாக மாறாவிட்டாலும் அவர்களின் பெயர் எப்போதும் மதிப்புடன் உச்சரிக்கப்படும். அவர்களின் பேச்சு இனிமையானது, நடத்தை சீரானது, மனநிலை சமநிலையானது. இவை மூன்றும் அவர்களை அனைவரிடமும் மதிப்புக்குரியவராக ஆக்குகிறது.